புதுசா? இது ரெண்டாம் தரம் பட்டுது, இப்போ ரெண்டாவது தரம் தான் பட்டுதான். இருக்கிற வாழ்க்கையை சேகரிக்கலாம். முகமூடி எல்லாத்தையும் பாருங்க, வேற லெவல்ல. என்னடா?
விவசாயம் எல்லாம் கூட தொழில் இல்லை.
ஆ?
வாழ்வியல்.
நீ நல்லா கதைக்கிற, வா என்னோட சேர்ந்து யூடியூப் சேனல் செய்வோம்.
அதுக்கு என்ன?
விவசாயம் வாழ்வியல்.
தொழில் இல்லை, சீமான் சொன்ன மாதிரி எங்களை வாழ்வியல் இது.
அதான்டா அதான்டா நான் பிடிச்சிருக்கு. இப்படி கதையடா. இன்றைக்கு ஃபுல்லாக சாவடிக்கத்தானே போகிறேன் வச்சேன்.
சரி, பாதையை போட்டால் தான் மிஷின் வரும்.
இவற்ற வேளாண் இவற்ற வேளாண் இன்றைக்கு வந்து சிறப்பாக வெட்டி கொண்டு போகிறோம். இது வந்து பொலிக்கொடி எடுக்க வந்து நிற்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால் பாதை அடிக்கிறவங்க பொலிக்கொடி.
நேற்று வேட்டி நான் ஆடி மச்சான்.
இது நேற்று வெட்டினது. ஆஹா.
இந்த பொலிக்கொடி அள்ளி போட்டால் தான் பாதையை கொஞ்சம் சீர்படுத்தினா தான் மிஷின் வரும்.
அப்படியே ஒவ்வொரு ஒரு வேல்காரராக இது பண்ணிக்கொண்டு அந்த அதுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல பாதையை அமைச்சு விட்டா என்ன இல்லைண்டா?
செய்யலாம் தான்.
எல்லா வயல்காரரும் ஒத்து வந்தானே?
வயல்காரர் ஒத்து தான் நிற்கிறாங்க. நிதி பிரச்சனை ஒன்று இருக்குல்ல.
ஆஹா ஆஹா. காசு பிரச்சனையா?
ஆயிரம் ஆயிரம் போடலாம்டா போட்டு செய்யலாம் மச்சான். 5000 போடலாம்னாலும் ஓரளவு கஷ்டப்பட்டு போடலாம்.
போட.
5 லட்சம் போடலாம் மாட்டா அதை விட வயல் வைக்காவில்ல. ஆளுங்க ஒரு கட்டு கட்டி கொண்டு போங்க.
ஆளுக்கு ஓ ஓ, எனக்கு கொண்ட கட்டி கட்டன்னா நான் தூக்கணும்.
ஒரு கட்டு கட்டி.
டேய் பிறந்த நான் காரண்டா அண்டைக்கு நான்.
பிறந்த நாளாண்டா கஷ்டப்படு.
இல்லையண்டா மட்டும்.
கஷ்டப்படுறது தானே.
ஆ, இல்லையண்டா மட்டும் நான் கஷ்டப்படுறேன் இல்லை.
இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கஷ்டப்படுறேன். இல்லாட்டி அவார்த்தோட கஷ்டப்படுறேன். சீமாந்தோட நடையில நிற்கிறேன் மச்சான். அந்த நெல்லு மூடையில நெல்.
இந்த இந்த அவ்வளோதானே.
அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, நீ போன வருஷம் வந்தேன், ஒரு வருஷம் பாருங்க. அது சாலை காண.
இப்போ வந்து பொலிக்கொடி பொலிக்கொடி தூக்கிண்டு போகிறோம். அடிக்கடி பிறவாண்ண புலிக்கொடி புலிக்கொடி என்று தாண்டா வருதுடா. சரியா, இங்கே வேறுங்க இங்கே வேறுங்க, வைக்கோல் வைக்கோல் உண்டு தவண்டு போகிறது. ஓ, டிக்டாக்லாம் பெறும். கடவுளே. டேய், இந்த பாதை என்னன்றா விட்டு தாரதோட ஆக்கள். நல்ல விஷயம் என்ன? நடுவால வயலை வெட்டி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வைக்கால் கொண்டு போய்க்கொண்டிருக்கணும். கலக்கிதப்பா நாய்க்களை பேய்க்களை. இந்த விவசாயம் அண்ணா, விவசாயம் இப்படி கலக்குமே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொட்டி கொட்டி அங்கேருந்து மினக்கெட்டு கட்டி கொடுக்க கொட்டி கொட்டி போகுதால். இங்கே பாதைக்கு போட தேவையில்லை. இங்கே பாருங்க, தாளத்தை பாருங்க. ஒரு மனுஷன் நடக்க இல்லாத இவ்வளோ பாடுபடுற ரெண்டு. அம்மா கடவுளே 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 கடவுளே. ஆ சரியா அண்ணா, போவேல அடிக்கி தலையில் கிடக்கிறத அப்படியே கீழே வைங்கோ.
போமா. பட்டெல்லாம் பிரச்சனை இருக்கு.
அப்படியே கூட்டி அள்ளுங்க. கட்டையில அது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே இவ்வளவு தாழ்வம். அதுக்குள்ளே அவர் ஜீன்ஸோட வந்து நிற்கிறார். ஒரு ஆள் பாருங்க, உங்களுக்கு வந்து வெட்டு மிஷின் ஓனரையும் காட்டுறேன் பாருங்க. அந்த ஆள் தலைப்பாடம் அடிக்குது என்னண்டு 1.5 கோடிக்கு எடுத்ததாம். ரெண்டாவது தரம் வெட்ட வந்திருக்கிறேன் தம்பி, நல்ல பாதை வேணுமென்று அடம் பிடிச்சோன்னு நிற்கிது. ஆளையும் கதைக்க வைப்போமே. இறைவா பாருங்க, இங்கே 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 இதை பாருங்க. இதுக்குள்ளால போய்த்தான் விவசாயம் செய்து கொண்டு போய் சேர்க்க வேண்டி கிடக்கு. பரவாயில்ல, நான் போய் வந்த கைப்புக்குள்ளே பாதை அடிச்சிட்டியல. ஓனர் ஓனர் ஓடாதேங்கோ. அட இந்த விஷயம் தெரியாம போச்சு, வேலைக்கு எடுத்துருப்பேன் கேமராவை. ஓகே, ஓரளவுக்கு பாதை அடிச்சாச்சா?
வலிக்க போறீங்க என்ன?
இங்கே
உங்க வீட்டை சாப்பாடே மட்டும்.
பாருங்க, இஸ்ரேல் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு வந்தார்கள் மாதிரி அங்கங்கே சாமான் கிடக்குது. வாங்கண்ணே, நான் நிப்பாட்டுறேன், வாங்கண்ணே. ஏன்டா தடக்குப்படுற? இங்கே ஒரு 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 பச்சு பொச்சு மட்டை வந்து 5 ரூபா படி வேண்டி கிடக்க. உங்களே எடுக்கல.
இங்கே என் வீடியோ இதை பார்த்தீங்களா தெரியும். இதை பாருங்க உறவுகளே, உண்மையிலேயே விவசாயிகள் படுற கஷ்டத்தை இந்த வருஷம் நான் எடுத்து காட்டணுமென்றக்காண்டி தான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன் நான். அதோட நானும் இன்றைக்கு இஞ்சானப்பா வேலை. இன்றைக்கு வந்து என் பிறந்த நாள், அப்போ லீவு. லீவாண்டு இன்றைக்கு வேலையை போகல, பிறந்த நாளை கொண்டாடையில். நண்பன் வயல் விதைச்சிருக்கிறான். வாடாப்பா வயலில் போ, வயலுக்கு போவோம், வாடா வயல் வெட்டப்பா, வீடியோ எடுத்து போடுறான்னு சொன்னான். இங்கே வந்து பார்த்தா கடவுளே, இயலாது களைக்கிற களை. பாரன் உங்களுக்கு இந்த கால் புதைக்கிற எல்லாம் காட்டுறோம் பாருங்க. இங்கே இங்கே இதை பாருங்க, இங்கே பாருங்க, இப்படியே காட்டுறோம் பாருங்க. இங்கே இதை பார்த்தீங்களா தெரியும். மற்ற இது வந்து ஒரு வயலுக்குள்ளால தான் பாதையை மடிச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மெயின். இது வந்து இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். டிராக்டர் கொண்டு, வெட்டு மிஷின் டிராக்டரும் வெட்டு மிஷின் கொண்டு போக போகணுமா. இதுக்குள்ளால போய் அங்கே போய் தான் இதண்டோணும். இங்கே இந்த இது வந்து வெட்டி பாதை கொடுத்துருக்காங்க. உண்மையில் ஒரு நல்ல மனசுக்காரரானப்பா. ரெண்டு கரை நெல் நடுவால் பாதை கொடுத்துருக்கணும். ஓகே உறவுகளே, இதை பாருங்க. இஞ்சால கொஞ்சம் ஓகே போகலாம். அந்த கொட்டில் தெரிகிற அங்கால அவற்ற வயல் இருக்குது. நான் முதல் வந்து வந்து போகிறேன், நான் தெரியும் தானே வயலுக்கு எல்லாம் வந்து போகிற காட்டியிருக்கேன். விதைக்கேக்குள்ள ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், பெரிய அளவில் ஒரு தரம் பார்க்கல. ஓகே, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு வந்து பொங்கல் எல்லாம் நான் தான். ஓகே, வீடியோக்களை தட்டாமல் பாருங்கோ. என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ, ஒரு ஆதரவை தாங்கோ. தொடர்ந்து நானும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஆதரவு தாரியல், நன்றி. சந்திக்கலாமே. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே இங்கே இதான் பாதை, வெட்டு மிஷின் பெற போகுது. இங்கே ஆள் வந்து டீமை தண்ணிக்குள்ளே சில வேளை காணாமலும் போயிடுவார். விவசாயத்தை பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டி கிடக்கு. நெல் வந்து 7800 ரூபாவாம். இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு என்னண்டு நெல் அந்த விலையை கொடுக்குறாரு. அண்ணா வாங்க. பாருங்க உறவுகளே. ஆக்கள் வந்து இடம்பெயர்ந்து போகிற ஆக்கள் மாதிரி தான் போகிறது. இதுதான் பாதை அடிச்சு கிடக்கு. அடுத்த ரைக்கு, அடுத்த வெட்டு மிஷின் போகிறோம். என்ன உண்டு, சாப்பாடு அடிக்கடி தாராங்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு அவரை விட்டு விட்டு திரிய வேண்டியா.
சரி, புது பாதை அடிச்சிட்டாங்க கரையால். பாருங்க, எவ்வளோ தூரம் பாதை வயலுக்கு நடந்து போகிறோம்டா. அண்ணா, அப்போ கூட வேலை எப்போ வெட்டுற? 20 நாளே ஆலையோ? அதுக்கும் பாரதா வீடியோவுக்கு? அது எங்கே என்ன இருக்குது? களமாட்டையோ? பாருங்க பாருங்க. ஆனால் பரவாயில்லை, என் இடுப்பு என் நெஞ்சளவுக்கு வளர்ந்துருக்குது. நெல்லை தான் காணையில் மரத்தில். இப்போ பாருங்க உறவுகளே, வெட்டு மிஷின் வந்துட்டுது. இனி வயலுக்குள்ளே இறங்கி வெட்டுறதெல்லாம் வீடியோ காட்டலாம். இந்த போகிற பாதையை வந்து உண்மையிலே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எவ்வளவுத்துக்கு ஒரு கஷ்டமான பாதையண்டா உண்மையாக தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷின் இறக்க போயிடும். மிஷினை இறக்கி போட்டு எங்களுக்கு தான் வெட்டு புதுசா. இது ரெண்டாம் தரம் பட்டுது. இப்போ ரெண்டாவது தரம் தான் பட்டு தான் புது மிஷின். நான் வந்து இப்போ பின்னால் போய் கொண்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அம்மலாச்சி இந்த படம் தான் அடிச்சு கிடாக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வந்தோண்டு இருக்குது. அப்படி இருந்தும் பாதைகள் வந்து கடும் மட்டு மட்டு தான். இங்கே அவர் பார்த்து சிரிக்கிறார், என்னடா வீடியோ எடுக்கிறாட்டு. ஓகே, அது தங்க தேர் மாதிரி வந்தோண்டு இருக்குது.
அது ஓகே, அது ஓகே. அது சும்மா சட்டப்படி தான் போகுதா. இப்போ வந்து பாருங்க, நான் பின்னால் போய் கொண்டிருக்கோம். இந்த பாதையண்ட சூரிய பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்கு இதுவும் வேலை, நான் வெட்டின வேலை நேற்று. இப்போ வந்து எங்கட வயலுக்கு போய் கொண்டு இருக்குது. எங்கட எங்கடன்னு சொல்கிறேன்னாக்கா எங்கள் பையன் நண்பன் வயல். ஆனால் அது அப்படி தான் நான் புழங்குறேன் அவனோட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரம்பில் நிற்கிது. கத்தியால் வெட்டுற நினைக்காத எங்கால. எல்லாத்துக்கும் என்னத்தான்டாப்பா ரியாஸ். அருவாள் அங்கே விட்டுட்டு வந்தாச்சு. சரி, ஓடி ஓடி அந்த மம்பட்டி எடுத்துல சின்ன.
யாருக்கு வரையில.
கட் பண்ணு, கட் பண்ணு.
எடுத்து போட பண்ணுங்க.
வாரம் வாரம். இதை எடு.
யார் எடுக்க போகிறோம்?
பிரபாகரன் வா. கடவுளே. சரி, ஓகே. இந்தாங்க.
தேங்காய்
நல்ல தேங்காய் கொண்டு வராங்க.
ஓ, தேங்காய் வீட்டை கொண்டு போகிறதா?
தேங்காய் விலை தானே.
அதுதான் தெரியாதேடா. இந்தா தம்பி. சரி, ஓகே.
இந்தா, இதை கொண்டு வா.
ஒரு வருஷம் இதுன்றதால பிரவான. பதிவாக தானே இந்த சைட் அந்த கொத்து மிஷின் ஓடுற பாதை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளே பண்ணவே இல்லை போலடா இவன். ஓகே, நன்றி. வட்டெடுங்க. விளங்கல.
இப்படி இப்படி சேகரிச்சா தான்.
இருக்கிற வாழ்க்கையை சேகரிக்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கட வயல் வெட்ட வலிக்கிட்டுதான். இதை பார்த்தீங்களா, நெல் வெட்டி வெட்டி கொண்டாந்து புரவேக்குக்கு தாரோக்கு நிற்கிது. நல்ல கிளைமேட் என்ன.
பெருமிட்ட சில்ல அப்படியே சுத்து.